Welcome to Sai Tex. இன்னைக்கு நாம சூப்பரான ஒரு காதி காட்டன் saree தாங்க பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் ஃபிஷ் டிசைன் saree. இது ஆன்லைன்ல இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. இதுல நாம ஒரு 15+ கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைச்சிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். காதி காட்டன் saree தாங்க பார்க்க போறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்மால் ஃபிஷ் டிசைன். இதுல வந்து saree ஃபுல்லுமே இந்த குட்டி குட்டி ஃபிஷ் டிசைன் வச்சு கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து வீடியோல அவ்வளவா தெரியுதான்னு தெரியல. சூப்பரான வந்து த்ரெட் டிசைன்லயே இந்த ஃபிஷ் டிசைன் வருது. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆரஞ்சு கலர்ல ஒரு டைமண்ட் ஷேப் மாதிரி இந்த மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஒரு லைன்ல ஃபிஷ் டிசைன்ஸ், இன்னொன்னு வந்து ஒரு டைமண்ட் ஷேப் டிசைன்ஸ் அந்த மாதிரி வருதுங்க. டபுள் சைடுமே பார்டர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் கலர்லயே வந்திருக்குங்க. கீழே வந்து பிங்க் கலர்ல வந்திருக்கு, மேல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஆரஞ்சு கலர்ல வந்திருக்கு. இந்த கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குங்க. உங்களுக்கு இன்ஸ்டால எல்லாம் ரொம்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். பல்லு அதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த fish designs orange colour contrast கலர்ல இந்த ஃபிஷ் டிசைன் வச்சு வந்திருக்கு. உங்களுக்கு இந்த இதுலயுமே பாத்தீங்கன்னா சூப்பரான இந்த ஒரு டசல்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்டைலிஷா இருக்குங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பிளவுஸ் வந்து இதே சேம் டிசைன் ரன்னிங் டிசைன்லயே உங்களுக்கு பிளவுஸ் வரும். சாரியோட ரேட் 440 மட்டும்தாங்க, 440 ரூபாய். நிறைய கலர்ஸோட நம்ம கொண்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க, பிளாக் வித் ஒரு நல்ல ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷனோட இருக்கு. உங்களுக்கு நான் இங்க மேல வச்சிருக்கேன் பாத்தீங்களா, இது வந்து பாடி போர்ஷன். கீழே இருக்குது இந்த பல்லு வருது பாத்தீங்களா, டசல்ஸ் வருது இல்லைங்களா, இது வந்து உங்களுக்கு பல்லு போர்ஷன் அந்த மாதிரி வரும். சாரி வந்து வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். உங்களுக்கு பிளவுஸ் பாத்தீங்கன்னா இந்த பாடியில இருக்கிற இந்த சேம் டிசைன்ஸ் இந்த கலர்லயே ரன்னிங் பிளவுஸ் உங்களுக்கு வருங்க. இங்க பாருங்க, எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த ஃபிஷ் டிசைன்ஸ் உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல வீடியோல, ரொம்ப அழகா இருக்குங்க. இப்ப ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ். இங்க பாருங்க, எல்லாமே வந்து சூப்பரான ஒரு கலரோட கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு மெட்டீரியல் பாத்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டா இருக்கு. காதி காட்டன் saree இன்னைக்கு நம்ம கொண்டு வந்திருக்குது. இங்க பாருங்க, நல்லா வந்து இங்க சம்மருக்கு ரொம்ப சூட்டபிளா இருக்கக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸ். நம்ம Sai Texல பாத்தீங்கன்னா காதி காட்டன் ஆல்ரெடி போட்டிருக்கோம். நம்ம ரேட் பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்காத ஒரு ரேட்ல தான் இது வரைக்குமே காதி போட்டிருக்கோம். இதுலயுமே பாத்தீங்கன்னா நம்ம 440 இந்த ரேட் வந்து இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்காதுங்க. வித் பிளவுஸ் கலெக்ஷன்ஸ். நல்ல மெட்டீரியல் பாத்தீங்கன்னா நல்லா திக்கா இருக்கு உங்களுக்கு. நல்லா இந்த பிளவுஸே நீங்க வந்து ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிக்கலாம். இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்க பாருங்க, பார்டருமே வந்து கான்ட்ராஸ்ட் கலர்ல கொடுத்துருக்காங்க.
ரொம்ப அழகா இருக்கு. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
ஹாய் மேடம், வணக்கம். மார்ச் 8 மகளிர் தினத்தன்னைக்கு நல்லா கமெண்ட் பண்ணியிருந்தேன். கமெண்ட் பண்ணினதுக்கு, லைக் பண்ணினதுக்கு, இப்போ புடவை வாங்கினதுக்கெலாம் சேர்த்து ஒரு வின்னர் செலக்ட் பண்ணிங்க. அதில் வந்து எனக்கு தேர்ட் ப்ரைஸ் கொடுத்துருந்தீங்க. தேர்ட் ப்ரைஸில் வந்து எனக்கு இந்த ரெண்டு சாரீ செலக்ட் பண்ணி எனக்கு சொல்லியிருந்தீங்க. அந்த சாரீ இன்றைக்கி வந்து கொரியரில் வந்து எனக்கு வந்துச்சு. நீங்கள் சொன்ன மாதிரியே அந்த சாரீஸ் வந்து அதே மாதிரியே நீங்கள் எனக்கு அனுப்பியிருக்கீங்க. சூப்பராக இருக்குது சாரீஸு, நல்லா நல்லா அழகாக இருக்குது. நீங்கள் சொன்ன அந்த வின்னரில் அறிவித்த மாதிரியே அதே மாதிரி சாரீ வந்து எனக்கு அனுப்பியிருக்கீங்க. ரொம்ப thanks. மகளிர் தினத்தன்னைக்கு என்னை வந்து வின்னராக செலக்ட் பண்ணி இந்த கிஃப்ட்டை கொடுத்ததுக்கு உங்களுக்கு ரொம்ப thanks. Sai டெக்ஸுக்கு ரொம்ப thanks. சொன்ன மாதிரியே அதே மாதிரியே எனக்கு அனுப்பியிருக்கீங்க. மாற்றி கூட இல்லை, அதே சாரீஸ் எனக்கு வந்திருக்கு. ரொம்ப thank you madam.
Yellow with ஒரு நல்ல ஒரு மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்கு. எல்லா கலருமே சூப்பரான கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். இதுல வந்து ஒவ்வொன்றுத்துலயுமே மல்டிபிள்ஸ் நம்ம கிட்டே இருக்கு. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இங்க பாருங்க, ரொம்ப அழகான Black with ஒரு டார்க் மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்கு. ரொம்ப அழகா இருக்குங்க. இது வந்து டீச்சர்ஸ், டாக்டர்ஸ் இந்த மாதிரி நம்ம ப்ரொஃபஷனலா இருக்கிறவங்க எல்லாம் வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். யூசர் ஃப்ரெண்ட்லியான ஒரு கலெக்ஷன்ஸ். ஏன்னா நம்மளுக்கு காதி காட்டன் நீங்க வந்து இங்க யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க, கிராண்டா இருக்கும். இங்க பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு இந்த ஃபிஷ் டிசைன்ஸ் உங்களுக்கு வீடியோல தெரியுதான்னு தெரியல, ரொம்ப அழகா இருக்கு. இது உங்களுக்கு பாத்தீங்கன்னா பல்லு வந்து இந்த மாதிரி வரும். இது மேல நான் வச்சிருக்கேன் பாத்தீங்களா, இந்த போர்ஷன் வந்து பாடி போர்ஷன்ஸ். கீழே டசல்ஸ் வந்திருக்குது பாத்தீங்கன்னா உங்களுக்கு பல்லு வித் ஒரு ஆரஞ்சு கலர் காம்பினேஷனோட இருக்கு. எந்த saree வேணுமோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. கலெக்ஷன்ஸ் எல்லாம் எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. புதுசா பாக்குறவங்க நம்ம Sai Tex சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பாத்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் ரேட்ல கொடுத்துட்டு இருக்கோம் எல்லா கலெக்ஷனுமே. இது பாருங்க, நம்ம வந்து பிங்க்லயே வந்து பிங்க் வித் ஆரஞ்சு ஷேட் பார்த்தோம். இது ஃபுல்லுமே வந்து பிங்க் கலர்ல உங்களுக்கு ஃபிஷ்ஷுமே பாத்தீங்கன்னா உள்ள ஒரு டார்க் பிங்க்ல கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஆஃப் ஒயிட்ல சூப்பரா இருக்குங்க. இது வியர் பண்ண சம்மருக்கு வந்து நம்ம ரொம்ப எப்பவுமே வந்து ஒரு லைட் கலர் வியர் பண்ணா ரொம்ப நல்லது. இந்த மாதிரியான கலர்லாம் வியர் பண்ணுங்க, ரொம்ப அழகா இருக்கும். நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு பிங்க் கலருங்க. பிளாக்ல ஆரஞ்சு பிங்க் இந்த மாதிரி மல்டி கலர்ல உங்களுக்கு டிசைன் வச்சு வந்திருக்கு. இங்க பாருங்க, இந்த ஃபிஷ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரெட்லயே வீவிங் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். இது பிரிண்ட் கிடையாதுங்க, த்ரெட்லயே உங்களுக்கு த்ரெட் வீவிங். உங்களுக்கு லைட் வெயிட்டா இருக்கு. வியர் பண்ண ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குங்க. ஃபிளீட்ஸ்லாம் எடுக்க ரொம்ப அழகா இருக்கும்.
இங்க பாருங்க, இது வந்து இந்த சாண்டல் கலர் இருக்கு பாத்தீங்களா, இதுதான் உங்களுக்கு பாடி போர்ஷன் வரும். இங்க பாருங்க, இது வந்து பாடி போர்ஷன். இந்த கலர் வந்து உங்களுக்கு பல்லுல வருங்க. பல்லுலையுமே பாத்தீங்கன்னா இந்த டசல்ஸ் வச்சு வந்திருக்கு. நிறைய கலர்ஸ் கொண்டு வந்திருக்கோம். எந்த சாரீ வேணுமோ ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சாரியோட ரேட் பார்த்தீங்கன்னா 440 மட்டும்தாங்க. இங்க பாருங்க, சூப்பரான உங்களுக்கு ஒரு ஆஷ் வித் மெரூன் கலர் காம்பினேஷனோட இருக்கு. ஆஷ் கலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம Sai Texல ரொம்ப வந்து ட்ரெண்டிங்காக போகக்கூடிய ஒரு கலெக்ஷன்ஸுங்க. நம்ம Sai Texல லாஸ்ட்டாக ஒரு வீடியோ கல்யாணி காட்டன் போட்டிருந்தோம். அது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க. சூப்பரான ஒரு குவாலிட்டியில கொண்டு வந்திருக்கோங்க. அதோட அந்த வீடியோவோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், மறக்காம போய் பாருங்க பார்க்காதவங்க. இது வந்து உங்களுக்கு சாரியோட இது வந்து தான் சாரி உங்களுக்கு ஃபுல் பாடி போர்ஷன் வரும். இது பல்லு உங்களுக்கு ஃபிஷ்ஷு, ஸ்மால் ஃபிஷ்ஷுங்க. இந்த குட்டி குட்டி ஃபிஷ் மாதிரி வந்திருக்கு. நல்ல ட்ரெண்டிங், ஆன்லைன் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ், இன்ஸ்டாகிராமில் ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ் இது. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ரேட் வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம Sai Texல 440 மட்டும்தாங்க. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும், நம்ம வந்து காதி காட்டன்ல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். ஹார்டின் காதி இதெல்லாம் நிறைய பேர் இன்னும் வரைக்குமே கேட்டிருந்தாங்க. சூப்பராக நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்கோம். ஸோ இது வந்து அதுலேயே காதில வந்து ஒரு ஸ்மால் ஃபிஷ் டைப் கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க, எந்த சாரீ வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து சாரியோட பாடி போர்ஷன். நல்ல மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்ல சாஃப்டாக இருக்கு. சாரீ வந்து 440, சாரியோட ரேட் வந்து 440. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் தொடர்ந்து பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம Sai Tex சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.